இப்போ வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீ இளவரசன் கத்தாலக்காரு அப்புறம் வந்து நாலஞ்சு பேர் கூட சேர்ந்துட்டு எல்லாம் சுற்றிட்டு ஏன் வந்து குடும்பத்தை வந்து இது பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. நாங்கள் வந்து யாரையுமே எதுவுமே இல்லைங்க, ஜாலியாக பழகுறோம், ஜாலியாக வந்து வெளியே போவோம். நானும் சரி இளவரசனை கத்தாழை கார் அவருமே பார்த்தீங்கன்னா வெளியே போவோம், எப்பயாச்சும் ஒரு டைம் போவோம். அதே வந்து உங்களுக்கு பிடிக்கலையா? ஆ சொல்லுங்கள்.
அவருக்கு அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து கூட்டிகிட்டு வரக்கு போயிருக்கிறாரு. அவங்க அம்மா வீட்டில் அவங்க இருந்திருக்கிறாங்க. கூட்டிகிட்டு வர போயிருக்கிறாங்க. போய் இவர் போயிருக்கிறாரு. பையன் வந்து முன்னாடி சீட்டில் தான் உட்காந்துட்டு தான் வந்திருக்கிறான். தம்பி வந்து கூட்டிகிட்டு வரும்போது கார் விட்டு வந்து அவன் இறங்க மாட்டேன்ட்டான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒன்றா ரவுண்ட் கூட்டிகிட்டு வரேன், கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனதில் சரி வேண்டாம், நீங்கள் தான் ட்ரிங்க் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவருமே வந்து பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிட்டு பையன் ஆசைக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரவுண்டு முன்னாடியே வீட்டுக்கு முன்னாடியே பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்குது, அதுலேயே ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இப்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சின்ன சின்ன சங்கடம் வந்துருச்சு. சும்மா பேச்சால் பேசுனங்காட்டி இவர் மப்புளில் இருக்கிறங்காட்டி எதுவும் தெரியல, ஏதோ சின்ன சண்டைகள் பேசுனங்காட்டி இவர் தான் போய் அவங்க வீட்டை அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்து ஃபேமிலியில் இருக்குங்க, இல்லாமலாம் இருக்காது. எல்லாத்து ஃபேமிலியுமே இருக்குது. எங்கள் ஃபேமிலியுமே சின்ன சின்ன சண்டை வரும். இதை வந்து பெரிய விஷயமா நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். இது வந்து பொதுவாக எல்லாத்து வீட்லேயும் நடக்கிறது தான். நீங்கள் வந்து பேடாக வந்து யாருமே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேடாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ என்னோடய சேனல்லையுமே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போவோம், எப்போயாச்சும் ஒரு டைம் போவோம். ஃபஸ்ட்டு போன மாதிரிலாம் இப்போ போகிறதில்ல. ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் வந்து வெளியே நான் இளவரசன் அவர் கத்தாலக்காரர் அவர் மூணு மூணு பேருமே வந்து காரில் எடுத்தோம்னா கோபி போவோம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் போவோம். போய் சிக்கன் எடுத்துகிட்டு போய் வறுத்து சாப்பிடுவோம். பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் போயிருக்கிறோம், போகாமல் இல்லை. ஃபஸ்ட்டு போன அளவுக்கு இப்போ போகிறதெல்லாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் மீட் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி பேசுவோம், இந்த மாதிரி பேசிக்குவோம். வாரத்தில் ஒரு நாள் தான் மீட் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து ஃபேமிலி பிரச்சனை வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து இழுத்து யாருமே வந்து பேசாதீங்க. ஏன்னா வந்து ஃபேமிலி வேறு, ஃப்ரெண்ட்ஸு வேறு, புரியுதுங்களா? ஏன்னா வந்து ஃபேமிலியில் நடக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஸு தான் காரணம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் வந்து அப்படி வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வெளியே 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 ஏதோ பிரச்சனையோ இந்த மாதிரி பிரச்சனை வெளியே ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு வந்து எல்லாருமே வந்து உதவுவாங்க. ஃபேமிலி பிரச்சனைக்குள்ள வந்து ஒய்ஃபு தான் வந்து எப்போவுமே உதவுவாங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாம் சொல்லிடலாம், எடுத்தோம் கமுத்தோன்னு எல்லாமே சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து குடும்பங்கிறது வந்து அது வந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடயே இருக்கிறது வந்து நம்ம ஒய்ஃப் மட்டும்தான் வந்து இருப்பாங்க. அவங்கள ஏன்னா வந்து தப்பாக இவங்க இப்படி தான் வந்து குடிச்சிட்டு சண்டை போட்டு இருப்பாங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லாதீங்க. அவங்கவுங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்து வீட்லேயுமே ச சின்ன சின்ன சண்டை இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி எடுத்து புரிஞ்சு நடந்துக்கிறது அதுதான் இது. ஏன்னா ஒவ்வொரு ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பதினெட்டு வயசில் நம்ம என்ன பண்ணுவோம், பத்தொம்போது வயசு இருபது வயசில் நம்ம என்ன பண்ணுவோம், போக போக வந்து மெச்சூர் வர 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 வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நிறையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம லைஃப்பில் வந்து. இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படின்னு வந்து யாரையுமே வந்து கணிக்க முடியாது. இதில் வந்து எப்படியா இப்படி இந்த ட்ரிங்க்ஸ்லேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் அடிக்காமல் தான் இருந்தார். என்ன கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகளில் வ வரதுனால வந்து டென்ஷனில் வந்து நம்மளையே அறியாமல் போய் குடிக்கிறது தான். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் பழகிருச்சு அவருக்கு. அவர்னால் வந்து விட முடியல. ஏன்னா வந்து மைண்டு இப்போது தனியாக இருந்தால் நம்மளுக்கு என்ன தோணும் நீங்களே சொல்லுங்கள். தனியாக இருந்தால் வந்து நம்ம தனியாக இருக்கிறோம், வீடியோ போட முடியுமா? வீடியோ போட முடியாது. சரி பேசுகிறதுக்கு வந்து ஒய்ஃபோட சண்டை ஓகே, சண்டைனா அப்போ நாம் என்ன பண்ணுவோம், தனியாக இருக்கிறோம். தனியாக இருக்கும்போது நம்ம தண்ணி அடிக்க தோணும். தண்ணி அடிக்க ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து தண்ணி அடிக்க தோணுச்சுன்னா என்ன ஆகும், சண்டை போட தோணும், அடுத்தவங்கள வந்து இது தப்பாக திட்ட தோணும், தப்பாக வந்து மைண்டு வந்து கிரியேட் பண்ணும் நம்ம தண்ணி அடிக்க அடிக்க. அதை வந்து நம்ம தான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணலாம், ரொம்ப அதிகமாக கண்ட்ரோல் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா லைஃப்பில் ஒன்றும் பார்க்க வேண்டிய நம்ம உடம்புக்கு வந்து நம்ம வேலை கொடுக்கல அப்படின்னா வந்து அது நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது, லாஸ்ட்டில் வந்து தான் நம்ம யோசனை பண்ணி ஐயோ ஆஸ்பத்திரி போகிறது இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக பேடாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க யாருமே வந்து. ஏன்னா வந்து விளையாட்டுக்கு செஞ்சது வந்து விளையாட்டுக்கு செஞ்சுட்டு வீடியோ போட்டதை வந்து இப்போ வந்து சீரியஸாக ஆகி நிற்கிதுங்க. யாருமே வந்து இந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் மற்றபடி நாங்கள் வெளியெல்லாம் எங்கேயுமே சுற்ற மாட்டோங்க ஃபஸ்ட்டு மாதிரிலாம். இப்போ வந்து ஃபோனில் தான் பேசிக்குவோம், அவ்வளோதான். இப்போ காலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னார். ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தார். அதனால் வந்து நான் போயிருந்தேன். போயிருந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்தங்காட்டி அப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சரிங்க ஓகேங்க வேலைக்கு டைம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அரை மணி நேரத்தில் நான் வந்து கிளம்பிட்டேன். சரிங்க ஓகேங்க பாருங்கள், பார்த்துட்டு ம வேலையை முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க.